Good morning friends, good morning. காலை வணக்கம், குட் மார்னிங். வாங்க வவ்வா மீன் எப்படி க்ளீன் பண்ணி வறுக்கலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா? வவ்வா மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாலையும் தலையும் போட்டு குழம்பு வச்சிடலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. இது குழம்பு வச்சாலுமே நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அது வாலும் தலையும் போட்டு குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வஞ்சர மீன் ஷேப்பில் இருக்குங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட. தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரே முள் தாங்க இருக்கும், நடு முள் மட்டும்தான். பசங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாம். என் பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. என் பெரிய பையனுக்கு இந்த மீன் பிடிக்கும், அதனாலவே இந்த மீன் நான் வாங்குவேன் அதிகமாக. உங்கள் வீட்லையெல்லாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இது பேர் வந்து வவ்வா மீன். எங்கள் ஊர் சைடு அப்படி தான் சொல்லுவாங்க, இது வவ்வா மீன். உங்கள் ஊர்லெல்லாம் அந்த மீன் பேர் என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு பாருங்கள், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? வவ்வா மீன்.
நீ இருக்க.
சித்தி தண்ணி மண்ணா சித்தி சொம்புல.
வாங்க, இதுக்கு இப்போ வந்து
தண்ணி மண்ணா சொம்பு.
மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். சால்ட், உப்பு.
இன்னும் சால்ட் போடு.
அதிகமாக நான் மசாலா ஐட்டமெல்லாம் அதிகமாக போட மாட்டேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். இதுலேயே மல்லித்தூள் எல்லாமே இதிலே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், மிளகாத்தூள். சில பேர் வந்து மிளகா தனியாக அரைச்சி வச்சுப்பாங்க, மல்லி தனியாக அரைச்சி வச்சுப்பாங்க. நான் அது மாதிரி இல்லை, எல்லாமே ஒன்றா தான் நாங்கள் அரைப்போம். எங்கள் ஊர் சைடு எல்லாமே அப்படி தான் அரைப்பாங்க. இதில் என்ன ட்ரிக்குன்னா, கொஞ்சமாக பஜ்ஜி மாவு போட்டுக்கணுங்க, சூப்பராக இருக்கும்.
ஏழும் போகிறதே எல்லாம் ஒட்டின்னு.
கீழே உதிராமல் அதிலே இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட.
அடுப்பு இருக்கா சித்தி?
வெறும் இருக்கு.
இந்த மீன் மட்டும் நான் அது மாதிரி செய்வேங்க, சாப்பிட சூப்பராக இருக்கும்.
பொம்னாட்டி இப்படி இப்படின்றா எங்கே தான் போகிறான்னு தெரியலம்மா. இப்படி இப்போ தானே இருந்துச்சு போகிறேன் கீரன்னு இல்லை. அங்கே போய் நான் லட்சுமி லட்சுமி கூப்பிட்றேன்.
எங்கள் வீட்டுக்காருக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்கும், அதனால் சொல்லிட்டு நான் அது மாதிரி தான் செய்வேன்.
எந்த லட்சுமி அங்கே இருந்தால் தானே வருவா.
என் பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் யாராச்சும் இது மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சமாக பஜ்ஜி மாவு சேர்த்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க.
ம்.
எனக்கு இது பிடிக்கும். என் பசங்களும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் இது மாதிரி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ சரி.
இப்போ
வாங்க எல்லா மீன்லேயும் மசாலா அப்படியே போட்டுக்கலாம்.
அது என்னது கார்ன்ஃப்ளவர் மாவா என்ன பஜ்ஜி மாவா? பஜ்ஜி மாவா போடுறா.
நல்லா இந்த மீனுக்கு அது நல்லா இருக்கும்.
ம். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீனில்.
எல்லா மீன்லேயுமே அது மாதிரி மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷங்க, குறைஞ்சபட்சம் 10 நிமிஷம்னா போதும்.
ஓ,
அதிலே நல்லா மசாலா இறங்கிடும்.
மண் வேணுமா போதுமா? போட்டு எடுக்கவா?
அதுக்கப்புறம் வறுத்தா டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பஜ்ஜி மாவு போட்டு யாரெல்லாம் இது மாதிரி செஞ்சீங்க சொல்லுங்கள்.
பார்த்தே போடணும் வாசி.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள்
ஏன் இது எடுத்த போது நான் வீடியோ எடுக்கும்போது போட்டால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் இப்போ அது தெரிஞ்சிச்சு ஆஃப் பண்ணுறது.
மசாலா.
இப்போ அது வரைக்கும் சேவ் பண்ணுற வரைக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தெரில எனக்கு. நீ ஏன் போட்டனால
அதுக்கப்புறம் எதுவும் இல்லை, அவ்வளோதான். எடுத்து வீடியோ போடணும், அவ்வளோதான்.
வவ்வா மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கேலரியில் சேவ் பண்ணியாச்சுல, அது எதுவும் தெரிஞ்சிச்சா? இன்னும் எடுத்து போடணும்.
அது உள்ளாரே ஒன்றும் தெரில.
எல்லா மீன்லேயும் மசாலா இறங்கிடுச்சு பாருங்கள்.
இரு, அடுத்த வீடியோ வரேன். நான் ஒரு 3 வீடியோ என்னை போட விட்டுன்னு
இருக்குங்களா? இப்போ பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு?
ம், நீயே போடு.
வஞ்சிர மீன் மாதிரி தானே இருக்குது? ஆமாம், நல்லாயிருக்கும்.
ம், கையெடு போதும்.
பாதி வஞ்சிர மீன் டேஸ்ட்டே இருக்குங்க இதில்.
ட்ரிக்கு சொன்னியா, அது காமிச்சியே.
வஞ்சிர மீனோட இந்த மீன் நல்லாயிருக்கும்.
இதை காமிச்சா
எனக்கு பிடிக்கும் இந்த மீன்.
எலுமிச்சை பழம்லாம் தேவையில்ல.
என் பசங்களுமே சாப்பிடுவாங்க.
எதுவுமே வேணாம். அதெல்லாம் பேசும்போது பேசிக்கலாம்.
அதெல்லாம்
பேசுறதே வேற எனக்கு திக்கி திக்கி பேசு.
உங்களுக்கெல்லாம் எந்த மீன் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வேணாம் வேணாம், பொறுமையாக தான் பேசணும், ஃபாஸ்ட்டாக
மாமா வேற இழிச்சு காட்டு.
இந்த மீன் 200 ரூபாய்க்கு கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன சாமியா, ஒரு சும்மா இருக்கணும், அதுக்காக.
இது 1 கிலோங்க 200 ரூபா. சூப்பராக இருக்குங்க.
எங்கள் அம்மா பேர் பார்த்துட்டு சிரிப்பாங்க.
பரவாயில்லையே, டேலண்டாக இருக்குதுல்ல பிள்ளைங்க.
வாங்க
நெட்டு தான் இருக்கு. அதுக்கெல்லாம் இது அந்த வெறும் என்ன வச்சு போயான்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம்.
அப்படி வெறும் எத்தனை சத்தி?
எண்ணெய் காயட்டும்.
வெறும் எத்தனையா?
அது நடிக்க வச்சுலாம், அது மட்டும் எடுக்க. அவனுக்கு காதும் கேட்காது ஒன்றும்
டே, வெறும் எத்தனை?
சும்மா இருக்கும்போது அது மாதிரி கலகலன்னு எரியுங்க அடுப்பு. நம்ம ஏதாவது வேலை செய்யும் போது தான் அப்படியே ஸ்லோவாக எரியும்.
லட்சுமி மேலே பொருள் பொட்டையா
மயான கொள்ளையில.
தெரியுதுங்களா? வாங்க போட்டுக்கலாம்.
பாருங்கள், வஞ்சர மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். வவ்வா மீன் பேர் கூட வாலே ஆரம்பிக்குது பாருங்களா. வஞ்சர மீன், வவ்வா மீன், இது எல்லாமே ஒரு ரகம் தான் போல.
இன்னொன்று வை இந்த சைடில்.
சூப்பராக இருக்குங்க.
வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் வறுவல் வந்து சாப்பிட்டு போங்க.
யாருக்கெல்லாம் வவ்வா மீன் பிடிக்கும் சொல்லுங்கள். வறுத்து சாப்பிட்டா யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மீன் வறுத்தா தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். விறகடுப்பு சமையல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் மோஸ்ட்லி எல்லாமே விறகடுப்பு தாங்க சமைப்பாங்க. அங்கே மதியானம் ஆயிடுச்சுல, இப்போ அங்கே வெயிலாக இருக்குது, அதனால் சொல்லிட்டு தான் இங்கே ஷெட்டில் சமைச்சிட்டு இருக்கோம். லைக் போடுங்கப்பா, லைக் போட்டு பாருங்கள். விறகடுப்பு சமையல் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள்.
ஏன்
மீன் குழம்பு, மீன் வறுக்கிறதெல்லாம் அடுப்பில் செஞ்சால் தாங்க எனக்கு பிடிக்கும்.
தூங்கணா? ஆமாம், கீழே இந்த ஆள் இருந்தால் கூட அவன் இறங்கி வந்துடுவான் போல.
அதிகமாக நாங்கள் அடுப்பில் தான் செய்வோம். என்னோடய வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நம்ம கிராமத்துலேருந்து வீடியோ போட்டிருக்கோம்.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
கிராமத்து வாழ்க்கை
நல்லா நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்க்கணும். என்ன பிஞ்செல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு போல. இதுல இந்த மரத்தில் பலாக்காய் வைக்கும், சின்ன மரத்தில் வைக்குது இப்போ.
பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள்.
அவ்வளோ நொடியில் வச்செல்லாம் இருக்குது.
நிறைய பேர் நிறையா மசாலா ஐட்டமெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே போட மாட்டோம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா மொறு மொறுன்னு.
வீட்டை சுற்றி மரம் இருக்கும். ஆமாம்,
இந்த மீன் யாருக்கெல்லாம் வறுத்து சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் தானே?
வவ்வா மீன்.
ஆமாந்தா, இது இவ்வளோதான் வருது. உள்ள இந்த கொய்யாக்கா போல். எப்படி அதே வந்துச்சு போல். பலா மரமா? நான் கொய்யா மரம் சொல்கிறேன்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு, வவ்வா மீன் வறுவல்.
கொய்யாக்கா மரம் ஒன்று இது சிவப்பு மரம் கொய்யாக்கா சாப்பிட்ட தானே கன்னியா? ஆ, சின்னதுல அழகாக இருந்தது.
இது தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சுருக்கோம்.
பழுகுதான், நம்ம பழுகுலாம் இல்லை, இவ்வளோதான் சைஸ் வரும். அதே செங்காயாக சூப்பராக இருக்கும். நான் சுகர் கொய்யாக்கா, அது சுகர் கொய்யா.
நடு பீஸ் மட்டும் அப்படியே வறுத்துக்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அடுப்பில் வானலில் இருக்கும் போதே எவ்வளோ ஒரு சாப்பிடணும் போல் இருக்குல்ல.
நம்ம எங்கள் ஊரில் போட்டிருக்காங்க சுகர் கொய்யாக்கா. சாப்பிட்டு சாப்பிட்டு எப்போயும் போட்டிருப்பாங்கல்ல. ம் ம் ம்.
இது தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதோட எண்ணெயில் போட்டு எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நிறைய பேர் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுப்பாங்க. அது வந்து இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வராது சாப்பிட்றதுக்கு.
ஏன் லூசே, நீ அங்க திரும்பி இங்க
எனக்கு பிடிக்காது அது மாதிரி தோசைக்கல்லில் போட்டால்.
தெரிக்குது
நான் எண்ணெயில் போட்டு தான் சாப்பிடுவோம்.
எண்ணெய் சட்டியில்
இது வந்து மொறு மொறுன்னு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆயாவா?
அது வந்து கொஞ்சம் சவ சவன்னு இருக்கும் சாப்பிட.
இவங்க அம்மா லட்சுமி அம்மா. ஒரு சந்தன காத்துக்குள்ள
பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள்.
மொறு மொறுன்னு ரித்தியாப்பா குடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறம் போ.
யாருக்கெல்லாம் வவ்வா மீன் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏ
அப்படியே தான் இருக்கும்.
சாப்பிட்டு போமாமா.
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒன்னே ஒன்று சாப்பிட்டு வாங்க சாப்பிடலாம். மீன் ரெடி ஆயிடுச்சு, வறுத்த மீன்.
தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
பாப்பா அக்காலாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
யார் யார் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்
அவங்களுக்கு தான் வறுத்துட்டு இருக்கேன் மீன் குழம்பு, மீன் வறுவல்.
சொல்லுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆமா, என் மாமா நான் குழம்பு தரலன்னு ஏங்கின்னு இருப்பான்.
ஊர்லேருந்து அக்கா பாப்பாலாம் வந்திருக்காங்க.
ஏங்களா ஏங்க
ஊர்லேருந்து யாராவது வந்தாலே நமக்கு ஜாலி தானே.
ஏங்க வா,
அவங்க பெத்தவங்களுக்கு பெத்த பிள்ளைக்கு தரணும் ஒரு ஆசை.
அக்கா தங்கச்சியெல்லாம் வந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல. அது மாதிரி தாங்க எங்களுக்குமே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள்.
என்ன ஆச்சுங்க எங்க அம்மா?
வந்துச்சு
நானெல்லாம் மருமக நம்ம சாப்பிட்டு யார் சாப்பிட்டாலும் சாப்பிட்டாங்க.
தெரியுதுங்களா?
வா ரித்திகப்பா,
ஆனால் தான் சீராக விழுதுல்ல.
இரு, ட்ரெஸ் மாத்த வர மாட்டாரு.
சட்டை கொண்டு தான் போயிடும்.
எடுத்து வை போதும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம்.
இந்த எடு. ரொம்ப முத்திஞ்சுது மொறு மொறு நல்லா இருக்கும்.
சும்மா இருக்கும்போது இந்த அடுப்பு நல்லா எரியும்.
எடா கரெக்டான பதம்.
வேறு பஜ்ஜி போக போகிறதால உனக்கு மீன்
நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
இந்த இல்லை, அதை வந்துடுச்சு.
உங்கள் வீட்லலாம் என்ன இன்றைக்கி ஸ்பெஷல்?
ரொம்ப மொறு அந்த ஆயா காலை கொடுத்தா நல்லா மொறு மொறு ரொம்ப இந்த மாதிரி இருந்தால் சதை பார்த்தா நல்லா எடுத்து சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
எல்லாம் நம்ம வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு.
இருந்தா
இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
பாப்பா தம்பி
பாப்பா தம்பியாரம்மா.
வாங்க எடுத்துக்கலாம்.
அடிக்கிறியா?
ம்
அங்கே போ, கட்டில் போய் கட்டில் போய்
கட்டில் கட்டில் உட்கார். மீன் மூணு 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 மூணு.
இதை பார்த்தா உங்களுக்கு வவ்வா மீன் மாரி தெரியுதா, வஞ்சர மீன் மாரி தெரியுதா? வஞ்சர மீன் மாரி தானே இருக்குது.
கட்டில் உட்காரு, அம்மா
அதான் சொன்னேன்.
சுடுது, வெடிக்கும்.
அந்த தட்டில் எடுத்து வைக்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
கட்டு தட்டு கட்டு.
தெரியுதுங்களா? இது ஒரு பீஸே 65 ரூபாங்க.
சூப்பர்.
ஹோட்டலில்.
அதுவும் டீ குடி தான் போச்சு.
தெரியுதுங்களா? எல்லா மீன் வறுத்து முடிச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? பாருங்கள், சூப்பராக வறுத்துருக்கு பாருங்கள். அதுக்கு தான் கொஞ்சமாக பஜ்ஜி மாவு சேர்த்துங்கன்னு சொன்னேன். உடையாமல் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கெல்லாம் இது யாருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சேனல் நம்ம வந்து TJ Varman. Like போட்டு பாருங்கள். உங்களுக்கெல்லாம் இது பிடிக்குமா, வவ்வா மீன் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதாங்க, வாங்க சாப்பிட்லாம் வாங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன special? Okay friends, bye bye bye.